அதிகரிப்பால் காய்கறிகளின் விலை கணிசமாக குறைந்துள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுகந்தகுமாரிடம் கேட்கலாம். சுகந்தகுமார், பிற மாநிலங்களிலிருந்து காய்கறி வரத்து குறைந்துள்ளதால் விலைகள் குறைந்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் பிற மாநிலங்களில் இருந்து காய்கறிகள் வரத்து அதிகரித்ததின் காரணமாக காய்கறிகளின் விலையானது கணிசமாக குறைந்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெயிலின் காரணமாகவும் மற்றும் வரத்து குறைவின் காரணமாகவும் சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தைக்கு வரும் காய்கறி விலையானது சற்று அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது காய்கறிகள் வரத்து அதிகமாக இருப்பதாலும் விளைச்சல் அதிகமாக இருப்பதாலும் காய்கறி வரத்து சற்று குறைந்து காணப்படுகிறது. கோயம்பேடு காய்கறி சந்தையில் கடந்த வாரம் வரத்து குறைவின் காரணமாக ஒரு கிலோ தக்காளி 80 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது வரத்து அதிகரித்துள்ளதின் காரணமாக தக்காளி, வெங்காயம் உள்ளிட்ட காய்கறி விலைகள் குறைந்திருக்கிறது. ஒரு கிலோ தக்காளி 30 ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெங்காயம் 36 ரூபாய்க்கும், ஒரு கிலோ உருளை 50 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோ பச்சை மிளகாய் 45 ரூபாய்க்கும், ஒரு கிலோ முருங்கை 40 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த அனைத்து காய்கறிகளும் கடந்த வாரங்களில் வரத்து குறைவின் காரணமாக அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் ஒரு சில காய்கறிகளின் விலையானது அதிகரித்தே காணப்படுகிறது. அதாவது ஊட்டி கேரட் ஒரு கிலோ 110 ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோ 70 ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ 140 ரூபாய்க்கும், பூண்டு ஒரு கிலோ 250 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார். ஆடி கிருத்திகையை முன்னிட்டு.